நடிகை வரலட்சுமி சரத்குமாரோட வெட்டிங் ரிசப்ஷன் போட்டோஸ் இணையதளத்தில் வைரலாகி வந்துட்டு இருக்கு. நடிகை வரலட்சுமி சரத்குமாரோட வெட்டிங் ரிசப்ஷன் சென்னையில் உள்ள லீலா பேலஸ் நட்சத்திர ஹோட்டல்ல மிகவும் பிரம்மாண்டமாக நடந்துச்சு. நிகழ்ச்சியில கலந்து கொண்ட பிரபலங்களோட புகைப்படங்கள் வெளியாகியிருக்கு. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வரலட்சுமி நிக்கோலாய் சச்தேவ் வெட்டிங் ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டு புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டாரு. மலையாள நடிகரும் பாஜக எம்பியுமான சுரேஷ் கோபி வரலட்சுமி வெட்டிங் ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டாரு. நடிகர் சித்தார்த் வரலட்சுமி வெட்டிங் ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டாரு. இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வரலட்சுமி வெட்டிங் ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டாங்க. கன்னட நடிகர் கிச்சா சுதீப் வரலட்சுமி நிக்கோலாய் சச்தேவ் வெட்டிங் ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டாரு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னோட குடும்பத்தோட வரலட்சுமி நிக்கோலாய் சச்தேவ் வெட்டிங் ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டு புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டாரு. நடிகர் விமல் வரலட்சுமியோட வெட்டிங் ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டு புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டாரு. நடிகர் கௌதம் கார்த்திக் வரலட்சுமியோட வெட்டிங் ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டாரு. நடிகர் சிவகுமார் சரத்குமாரோட மகள் திருமண ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டு புதுமண தம்பதியை வாழ்த்திருக்காரு. இசையமைப்பாளர் தேனிசை தென்றல் தேவா வரலட்சுமி நிக்கோலாய் சச்தேவ் புதுமண தம்பதியை வாழ்த்திருக்காரு. தெலுங்கு சினிமாவோட ஸ்டார் நடிகர் விக்டரி வெங்கடேஷ் வரலட்சுமி நிக்கோலாய் சச்தேவ் வெட்டிங் ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டு புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டாரு. இயக்குனர் பாலா வரலட்சுமி நிக்கோலாய் சச்தேவ் வெட்டிங் ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டாரு. திரைப்பட இயக்குனர் A L Vijay Varalakshmi Nikolai Sachdev wedding ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டாரு. நடிகர் ஜீவா வரலட்சுமி நிக்கோலாய் சச்தேவ் வெட்டிங் ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டாரு. இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் தன்னோட மனைவியோட வரலட்சுமி நிக்கோலாய் சச்தேவ் வெட்டிங் ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டாரு. நடிகை சோபா வரலட்சுமி நிக்கோலாய் சச்தேவ் வெட்டிங் ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டாங்க. இயக்குனர் மணிரத்னம் தன்னோட மனைவியோட வரலட்சுமியோட வெட்டிங் ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டாரு. காமெடி நடிகர் சதீஷ் வரலட்சுமியோட வெட்டிங் ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டாரு. சரத்குமாரோட நண்பரும் நடிகருமான அருண் பாண்டியன் வரலட்சுமியோட வெட்டிங் ரிசப்ஷன்ல கலந்துக்கிட்டாரு. நடிகை ரம்யா கிருஷ்ணன் வரலட்சுமியோட திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க. தெலுங்கு சினிமாவோட ஸ்டார் நடிகர் பாலகிருஷ்ணன்கிற பாலையா வரலட்சுமியோட திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு புகைப்படம் எடுத்துக்கிட்டாரு. டான்சர், இயக்குனர், நடிகர் பிரபுதேவா வரலட்சுமியோட திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு புகைப்படம் எடுத்துக்கிட்டாரு. இயக்குனர் பி வாசு வரலட்சுமியோட திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு புகைப்படம் எடுத்துக்கிட்டாரு. நடிகர் நாசர் சரத்குமார் மகள் வரலட்சுமியோட திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு புகைப்படம் எடுத்துக்கிட்டாரு. கட்சி நிர்வாகிகளோட வரலட்சுமி திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில பங்கேற்று மணமக்களை வாழ்த்திய ஓ பன்னீர்செல்வம். நடிகர் ராதா ரவி சரத்குமார் மகள் வரலட்சுமியோட திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு புகைப்படம் எடுத்துக்கிட்டாரு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.